இந்த லேடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பெண் யூடியூபர் தான். சரிங்களா? அந்த சேனலோட நேம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, sooru kanda idame sorgam அவங்க தான். அவங்க மட்டும் வந்து அந்த ஆட்டுப்பண்ணை ப்ரமோஷன் வீடியோ வந்து போடலங்க. நெறைய பேர் வந்து போட்டிருக்காங்க. அதாவது பெண் பெண் யூடியூபரா இருந்து ப்ரமோட் பண்ணது இந்த லேடி தான். சரிங்களா? அதனால வந்து இன்னைக்கு வந்து அந்த பெண் யூடியூபர வந்து தவறு சொல்றது வந்து மிகப்பெரிய குற்றம்ங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ப்ரமோஷன் வீடியோ தான் பண்ணியிருக்காங்க. இப்ப நானாவே இருந்தாலுமே, ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்குறாங்க. ஒரு நீங்க வந்து நல்ல நெறைய ஃபெமிலியரா இருக்கீங்க. அதனால எனக்கு ஒரே ஒரு வீடியோ பண்ணி குடுங்க அப்படிங்கும்போது, நானா இருந்தாலுமே அந்த வீடியோ நான் பண்ணி குடுப்பேன். ப்ரமோஷன் வீடியோ வந்து பண்ணி குடுப்பேன். சரிங்களா? அதனால அந்த லேடிய வந்து எந்த ஒரு குற்றமும் சொல்லாதீங்க. அவங்க வந்து ஒரு ப்ரமோஷன் தான் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதுவும் வந்து அவங்க என்ன சொல்றாங்க, பணம் வாங்காம தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு பெண்ண வந்து அவதூறு பரப்பாதீங்க. சரிங்களா?